இந்த நாளிலே கர்த்தருடைய செய்திக்கு நேராக நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக நாம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எவ்வளவு அதிகமாய் நேசித்தார் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் எத்தனையோ இடங்களிலே வாசிக்க முடியும். இந்த இஸ்ரவேலரை தம் சொந்த ஜனமாக எண்ணி பல சந்தர்ப்பங்களிலே அவர்கள் தவறு செய்த போதெல்லாம் அவர்களை மன்னித்து அவர்கள் கேட்ட எல்லாவற்றையும் அவர்களுக்கு ஆண்டவர் அவ்வப்போது அருளி அவர்களை நடத்தி வந்தார் என்று நாம் முதல் ஆகமத்திலிருந்தே நாம் வாசிக்க முடிகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேலர் மேல் ஆண்டவர் வைத்த அன்பின் அளவு எவ்வளவு அதிகம் என்பதை இந்த நாட்களிலே கூட நாம் கண்டு கொள்ள முடிகிறது. அதற்கு உதாரணமாக ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இஸ்ரவேல் தேசம் சிறிய தேசமாக இருந்தாலும் இதற்கு விரோதமாக ஏழு நாடுகள் படையெடுக்க முடிவு செய்தது. இந்த ஏழு நாடுகளும் எப்படியாவது இந்த இஸ்ரவேல் நாட்டு நாடு ஒன்று இல்லாது போக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒருவரோடொருவர் ஆலோசனை செய்து இந்த நாட்டிற்கு விரோதமாக போர் தொடுக்க வந்தார்கள். எந்தெந்த நாடுகள் என்றால் எகிப்து, your Jordan, Iraq, Syria, Yemen, Saudi Arabia, Lebanon என்று சொல்லுகிற நாடுகள். இந்த ஏழு நாடுகளும் அவர் அந்த ராஜாக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆலோசித்து இந்த சிறிய இஸ்ரவேல் தேசத்தை தாக்கும்படியாக ஆயத்தமானார்கள். ஆனால் அந்த நேரத்தில் இந்த இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு படை தளபதி இருந்தார். அவருடைய பேர் மோசே தயான். இந்த மோசே தயான் கர்த்தருடைய பிள்ளையா இருந்தபடினாலே அவர் தைரியமாக ஒரு வார்த்தை தன்னுடைய படையை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்? Don't be afraid, fear not, the Lord, the conqueror is with us. பயப்படாதிருங்கள், ஜெய வீரர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. Don't be afraid, the conqueror is with us. பயப்படாதிருங்கள், ஜெய வீரர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படி அவர் சொல்லி தன்னுடைய படையை தைரியப்படுத்திவிட்டு அவர்களை ஆண்டவருக்குள்ளே நடத்தினார். இந்த இஸ்ரவேல் தேசத்தை அவர்களால ஜெயம் எடுக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. என் ஆண்டவர் இவர்களுக்காக யுத்தம் செய்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே நாம் கடந்து போகிற பாதை கொடியதாக இருக்கும்போது நாமும் தைரியமாக இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? நம்மை சூழ இருக்கிறவர்கள் நம்மை பயமுறுத்துகிறார்கள். நம்மை சூழ இருக்கிறவர்கள் நம்மை காட்டிலும் பலசாலிகளாக இருக்கிறார்கள். ஆனால் நாமோ ஆண்டவரை கொண்டிருக்கிற ஜனமாய் இருக்கிறபடியினாலே பயப்படாதபடி கர்த்தர் என்னோடு கூட உண்டு என்று சொல்லுகிற நம்பிக்கை நம்மள எத்தனை பேருக்கு இருக்கு? கரங்களை உயர்த்தி கொஞ்சம் காண்பிக்கலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன வேணுமானாலும் எனக்கு விரோதமாக ஆலோசிக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் எனக்கு விரோதமாக பேசிக்கொள்ளட்டும், செயல்படட்டும், ஆனால் அது எதுவும் என்னை பாதிக்காது. காரணம் என்ன? The conqueror is with me. ஆண்டவர் பாதுகாக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பாரவர் கை விடாதிருப்பார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பாரவர் கை விடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 அதை என்றும் அதை எண்ணிப்பார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். வேதத்திலே ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆதரித்து நடத்தி வந்தபோது இவர்கள் ஒரு சூழ்நிலையிலே வந்து அகப்பட்டு நிற்கிறார்கள். முன்னே சென்றால் செங்கடல், பயங்கரமான செங்கடல், கடந்து போக வழியிலே. பின்னாலே பார்த்தால் பார்வோனுடைய பலத்த சேனைகள் இவர்களை தாக்கும்படியாக வீரியத்தோடு கூட வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை, காப்பாற்றுகிறதற்கு யாரும் இல்லை என்கிற நிலையிலே தான் மோசே இடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். அப்பொழுது மோசே ஆண்டவரை நோக்கி முறையிடுகிறார். ஆண்டவரே என்று கதறின வேளையிலே ஆண்டவர் மோசேயை பார்த்து ஒரு வார்த்தை பேசினார். அதை தான் ஆண்டவர் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக நமக்கு அருளுகிறார். நாம் வாசிக்க கேட்போமா? யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்கள்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.
ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த பரிசுத்தவான் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே இந்த வார்த்தைகளை தைரியமாக பேசுகிறார். பயப்படாதிருங்கள், இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மத்தியிலே செய்யும் ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள். நீங்கள் அமர்ந்திருங்கள், நீங்கள் சும்மா இருங்கள். ஏன் பிதட்டி கொண்டிருக்கிறீர்கள்? சூழ்நிலைகள் மாறாக இருக்கிறதை பார்த்து நம்முடைய வாயை வைத்து அமைதியாக நம்மால் இருக்க முடியாத நிலையிலே நாம் தள்ளப்பட்டிருந்தாலும் கூட ஆண்டவர் இன்றைக்கு இந்த பரிசுத்தவான் சொன்ன வார்த்தையை மறுபடியுமாக உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார், உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள். என்ன பயம் உங்களை பிடித்திருக்கிறது? ஒருவேளை மனுஷர்கள் உங்களை பயமுறுத்துகிறார்களா? சூழ்நிலைகள் உங்களை பயமுறுத்துகிறதா? வேதனைகள், நோய்கள் மற்றும் கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள் சூழ்ந்திருக்கிறபடியினாலே அதை தாங்கிக் கொள்ளாதபடி பயமுறுத்துகிறதா? பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள். நாம் வேதத்திலே ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை வாசிக்க முடிகிறது. அதிலே எலிசா தீர்க்கதரிசியை தேடி வருகிறார் இஸ்ரவேலின் ராஜா. இந்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் இருந்த இந்த யோராம் கர்த்தருக்கு அருவருப்பானதை செய்தார். ஆகவே தான் ஆண்டவர் அவரை சற்று தண்டித்தார். ஹல்லேலூயா. ஆனால் அதிலிருந்து தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தீர்க்கதரிசியை நாடுகிறார். எலிசா தீர்க்கதரிசி இடத்திலே உதவி கேட்டு வருகிறார். அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீ உன்னிடத்திலே இருக்கிற வாத்தியக்காரனை என்னிடத்திலே அனுப்பு, சுரமண்டலத்தை வாசிக்கிறவனை என்னிடத்திலே அனுப்பு என்று சொன்ன உடனேயே சுரமண்டலம் வாசிக்கிறவன் இந்த எலிசா தீர்க்கதரிசி இடத்திலே வந்து கர்த்தரை துதித்து சுரமண்டலம் வாசிக்கப்பட்ட போது கர்த்தருடைய ஆவி இந்த எலிசா மேல் இறங்கியது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த ஆவி எலிசாவின் மேல் இறங்கின போது அவர் தீர்க்க தரிசனம் உரைக்க தொடங்கினார். அவர் சொன்னார், பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் வாய்க்கால்களை வெட்டுங்கள், அவைகள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அங்க பயங்கர திரள் சேனையாக படை வீரர்கள் இருக்கிறார்கள், மிருக ஜீவன்கள் இருக்கிறது, அவைகளுக்கெல்லாம் தண்ணீர் கிடையாது. ஆகவேதான் இந்த ராஜா எலிசா தீர்க்கதரிசிடத்திலே உதவி கேட்கிறார். அப்பொழுது தீர்க்கதரிசி சொல்லுகிறார், வாய்க்கால்களை வெட்டுங்கள். ஹல்லேலூயா. மேக் அ ரிசோர்ஸ், நீங்க உருவாக்குங்க.
ஒருவேளை நம்முடைய கண்கள் சொல்லுகிறது இந்த இடத்துல எனக்கு ஆசீர்வாதம் வராது என்று சொல்லி, ஆனால் அந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்கள் வாய்க்கால்களை உருவாக்குங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ரிசோர்சஸ் கண்களுக்கு தெரியாத நிலையிலே இருக்கும்போது, இந்த இடத்துல எனக்கு நன்மை வராது என்று நாம நினைத்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் நம்மளை முயலும்படியாக நம்மை தூண்டுகிறார். நீங்கள் முயற்சி எடுங்கள். ஆண்டவர் அந்த காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பும் என்று சொன்னாரே, அப்படியே நிரப்பினார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதை அதை தான் நாம் ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம்.
அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. ஆகவே இந்த மாதம் நீங்க இமேஜின் பண்ணுகிறதை காட்டிலும் பல மடங்கு ஆசீர்வாதத்தை என் ஆண்டவர் கொண்டு உங்களை நிரப்புகிற மாதம். ஹல்லேலூயா. நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாம் உண்மையாகவே இது என் ஆண்டவரால் எனக்கு உண்டாகும் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயமாகவே காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் வாய்க்கால்களை வெட்டுகிறது உங்களுடைய வேலை. அதை செய்யுங்கள், என் ஆண்டவர் அதை தண்ணீரால் நிரம்ப செய்வார். ஹல்லேலூயா. நிச்சயமாக செய்வார். வேதத்திலே யூதா என்று சொல்லுகிற ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்க முடிகிறது. இந்த யூதர்கள் எல்லாரும் இந்த யூதாவுடைய வம்ச வழிதான். இந்த யூதாவை குறித்து தீர்க்க தரிசனம் எப்படி உரைக்கப்பட்டது? நீ பால சிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போகிற சிங்கம், ஆனால் தற்போதோ நீ கிழச்சிங்கத்தை போல மடங்கி படுத்திருக்கிறாய். என் இந்த நேரத்திலே கிழச்சிங்கத்தை போல மடங்கி படுத்திருக்கிற நிலையிலே கிடக்கிற நாம எல்லாரும் நாம கிழச்சிங்கங்கள் அல்ல, இந்த யூதாவை போல இரை கவர்ந்து கொண்டு ஏறி போக வேண்டியவர்கள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆதியா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். என் மகனே சிங்கம் போலும் கிழ சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்?
அவனை எழுப்புகிறவன் யார் என்று வேதம் சொல்லுகிறதானா? நாம் இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தட்டி எழுப்புகிறதுக்கு ஆயத்தம் தானா? நம்ம சோர்ந்து போய் இனி எனக்கு நன்மை வராது என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே தான் என் ஆண்டவர், நீங்க சாதாரண ஆட்கள் அல்ல, நீங்கள் பால சிங்கங்கள், நீங்க வாலிப சிங்கங்கள், நீங்கள் எழுந்து பிரகாசிக்க வேண்டியவர்கள் என்று உங்களை ஆண்டவர் மோட்டிவேட் பண்ண, உங்களை தைரியப்படுத்த இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்காதிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை அது பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கழுதை குட்டியை திராட்சை செடியிலே கட்டி வைக்கக்கூடிய செழிப்பை என் ஆண்டவர் தருகிறார். கழுதை குட்டியை கொண்டு போய் திராட்சை செடியில கட்டி வைப்பாங்களா யாராவது? திராட்சை செடி அதிகமாய் பலன் கொடுக்கிற செடி. அந்த பலன் கொடுக்கிற கனி தருகிற செடியிலே கழுதை குட்டிகளை கட்டுகிற அளவிற்கு மிகுதியான செல்வத்தை என் ஆண்டவர் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நம்பிக்கை இருக்கா? ஹல்லேலூயா. உங்களுடைய வருமானத்தை என் ஆண்டவர் பெருக செய்வார். நம்புறவங்க எல்லாம் ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன். ஹல்லேலூயா. இது எப்படி ஆகும் என்று கேள்வி கேட்காதிருங்கள். உங்களுடைய பதவியிலே உயர்வு, உங்களுடைய சம்பளத்திலே உயர்வு என் ஆண்டவரால் உண்டாகிறது. ஹல்லேலூயா. ஆமேன் சொல்லுங்களேன். ஆமேன். ஹல்லேலூயா. இன்று முதல் கேட்க தொடங்குங்கள். ஆண்டவரே, என்னை நீங்க பாலசிங்கமாக தெரிந்து கொண்டிருக்கிறது உண்மையானா என்னுடைய எஃபிஷியன்சியை நீங்க பெருக செய்யுங்கப்பா. நான் செய்கிற வேலையில நான் எஃபிஷியண்டா செய்கிறதற்கு, நான் நன் நல்லதா செய்கிறதற்கு, அதிகமாய் செய்கிறதற்கு, என்னுடைய உயர் அதிகாரிகளை நான் திருப்தி செய்கிறதற்கு, அது நிமித்தமாய் என்னுடைய பதவி உயர்வை நான் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும் என்று கேளுங்கள். நிச்சயமாக என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் அதற்கான மாதம். ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற மாதமாக என் ஆண்டவர் உங்களை மாற்றுகிறார். யாத்ரா பதினான்கு பதிமூன்றிலே நாம் வாசித்தோம், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். முதலாவதாக சூழ்நிலையை பார்த்து பயப்பட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு கூட நீங்க வாய்க்கால்களை வெட்டுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தாரா செய்யலையா? என்ன செய்தார்? அவர் ஒரு கீழ் காற்றை கட்டளையிட்டார். இந்த செங் செங்கடல் இரண்டாக பிளந்தது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் அந்த இடத்திலே ஆண்டவர் நிகழ்த்தினார். அது யுத்தம் ஆண்டவருடையதாக இருந்தால் மாத்திரம்தான் நடக்கும். சுயத்தினால் அது நடக்க முடியாது. சுயத்திற்கு அகேன்ஸ்ட், அதாவது அதற்கு மாறாக ஆண்டவரே செயல்பட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே செயல்பட வேண்டிய சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். ஆகவே ஆண்டவரை இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில நீங்க நிகழ்த்தி தாங்க அப்பா என்று கேளுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நடத்துவாரா நடத்த மாட்டாரா? நிச்சயமாக நடத்துவார். ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக என்ன செய்வார்? யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் யுத்தம் பண்ணின மற்றொரு சம்பவத்தை நாம் யோசுவா புஸ்தகத்துல வாசிக்க முடியும். யோசுவா பத்தாம் அதிகாரத்துல கர்த்தரே யுத்தம் பண்ணினார் என்பதற்கு அடையாளமாக இந்த பரிசுத்தவானாகிய யோசுவா என்ன சொல்றாரு? ஆண்டவரை பார்த்து ஜெபித்து விட்டு, சூரியனே நீ அப்படியே நில், சந்திரனே நீ அப்படியே நில் என்று சொன்னாராம். இது எப்படி சாத்தியமாகும்?
இவருடைய வார்த்தைக்கு எப்படி சூரியனும் சந்திரனும் கீழ்ப்படியும்? ஹல்லேலூயா. அது எப்படி நடக்க முடியும்? யோசித்து பாருங்களேன். ஆண்டவர் கிரியை செய்தால் நடக்க முடியும். ஹல்லேலூயா. எப்பவுமே ஒன்று ஒரு காரியத்தை நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நம்முடைய இயலாமைக்கு மேலாக கர்த்தர் கிரியை செய்யும் போதுதான் அது ஆண்டோடைய யுத்தமாக மாறுகிறது. இன்னைக்கு என்னால முடியல அப்படின்னு நம்ம கையை விரித்து கொண்டு நம்ம நிற்கும் போதுதான் அந்த இடத்துல யுத்தம் ஆண்டவருடையதாக மாறுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை நீங்க இயலாத நிலையிலே நிற்கிறீர்களா? நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை பேச தொடங்குங்கள். ஏன் யோசுவாவுடைய வாயிலே கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது சூரியன் தரித்து நின்றது, சந்திரன் தரித்து நின்றது. இது போல ஒரு அற்புதம் அதற்கு முன் நடந்ததும் இல்லை, அதற்கு பின் நடப்பதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா பத்தாம் அதிகாரத்துல பதினொன்றாம் வசனத்திலிருந்து நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா ஆண்டவர் செய்த ஒரு பெரிய அடையாளம் அது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில செய்வாரா செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். சீக்கிரத்துல செய்வார். இந்த மாதத்திலேயே செய்வார். ஹல்லேலூயா. இன்று முதல் அதற்கான அடையாளங்களை கேட்க தொடங்குவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அதிசயமான வார்த்தைகளை நான் பேசும்போது அது அப்படியே நடக்க நீங்க கிருபை செய்யுங்கப்பா. நான் உம்மை கொண்டு வார்த்தைகளை பேச எனக்கு நீங்க கற்றுத்தாங்கப்பா என்று சொல்லுங்க. யோசுவா ஜனங்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்லிவிட்டு கர்த்தர் யுத்தம் செய்கிறதற்கு கர்த்தரிடத்திலே தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது காரியம் கர்த்தருடையதாக மாறியது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சுயமா நான் செய்து என்னுடைய பலத்தின் மிகுதியினால நான் செய்து முடித்து விடுவேன் என்று அல்ல, ஆண்டவருடைய கரத்துல நீங்க உங்களை கொடுக்கிறதற்கு ஆயத்தம் தானா? கர்த்தரிடத்துல நீங்க உங்களை செலுத்துகிறதற்கு ஆயத்தம் தானா? ஆண்டவரிடத்துல நீங்க உங்களை விட்டு கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே நான் வந்து விழுகிறேன் என்று சொல்லுங்க. பரிசுத்தவானாகிய சங்கீதக்காரன் சொல்லும் போது நாம் அவருடைய கரத்திலே விழுவோமாக என்று சொல்லுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு சொல்லுங்க, நான் உங்களுடைய கரத்துல விழுந்துடுறேன் அப்பா, எனக்கு வேற போக்கு இல்லை அப்பா. ஹல்லேலூயா. இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று வாக்குரைத்தார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொன்னார். ஒருவேளை நோயை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? உடலிலே ஏற்படுகிற பலவீனங்களை பார்த்து பயப்படுகிறீர்களா? நாகமான் என்று சொல்லுகிற பராக்கிரமசாலி, அவன் பயங்கர பலசாலி. காரணம், ஒரு பெரிய படை தளபதி அவன், ஒரு நாட்டிற்கு ராஜாக்கு அடுத்த பதவியிலே இருக்கக்கூடிய ஒரு படை தளபதி. ஆனா அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஒரு குறை இருந்தது. அவனால் சொல்லக்கூடாத ஒரு குறை அவனுக்கு இருந்தது. அவனுடைய உடலிலே அவன் குஷ்டரோகியாக காணப்பட்டான்.
அந்த நேரத்துல அதை வேற யாருக்கும் சொல்லிவிட முடியாது. ஆனா அந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை ஒரு சின்ன பிள்ளை மூலமாக உண்டானது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒரு சின்ன பிள்ளை, இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்த ஒரு சின்ன வீட்டு வேலைக்காரியாக இருந்த ஒரு பிள்ளை, அந்த நாகமானுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் யுத்தம் பண்ணும்படியாக சந்தர்ப்பத்தை மாற்றினாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று காண்கிற எகிப்தியரை என்றைக்கும் காண மாட்டீர்கள். அந்த நாகமானுடைய வாழ்க்கையிலே இருந்த அந்த சிறையிருப்பு, அந்த நிந்தை என்றைக்குமே காணக்கூடாதபடி ஒரு குழந்தையின் சரீரத்தை போல மாற என் ஆண்டவர் கிருபை செய்தார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதற்கு பிறகு அவன் குஷ்டரோகியா இருக்கவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் மாறாக அந்த குஷ்டரோகம் யாருக்கு போச்சு தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளையாகிய உடன் வேலையாளா இருந்த, தீர்க்கதரிசிக்கு உடன் வேலையாளா இருந்த கேயாசிக்கு சென்றது. ஏன் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தன்னுடைய சுயபடி அவன் செய்தபடியினாலே, கர்த்தருடைய சந்நிதியை விட்டு அவன் விலகி போனதினாலே. இன்னைக்கு நாம ஜாக்கிரதை பற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நூல் இழையிலே நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது நம்முடைய கரங்கள்ல தான் இருக்கு. ஆண்டவரே, நீங்க எனக்கு நன்மை தருகிறதும் நன்மையை கெடுக்கிறதும் ஆண்டவரே என்னுடைய கரங்கள்ல இருக்கிறது. நான் உம்முடைய கரத்திலே முழுமையாக விழுந்து விடுகிறேன் என்று உங்களை நீங்கள் ஆண்டுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுங்கள். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல அவனுடைய மாம்சம் மாறியது என்று வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பதினான்கு.
அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மில எத்தனை பேர் சுத்தமாக வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஆண்டவர் தெரியும்படியா காண்பிக்கலாமே. ஹல்லேலூயா. பரிசுத்தமாய் நான் வாழ வேண்டும். நான் குஷ்டரோகி அல்ல, ஆனா எனக்குள்ள சில அசுத்தங்கள் இருக்கிறது, அது தாங்க கூடாத அசுத்தமாக இருக்கிறது. ஆண்டவரே, நீங்க இனி இந்த எகிப்தியனை காண மாட்டாய் என்று சொன்னதுபடி என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த அசுத்தமை நான் இனி பார்க்க கூடாது ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த அசுத்தத்தை நீங்க என்னை விட்டு அகற்றுங்க ஆண்டவரே, என்னை விட்டு மாற்றுங்க ஆண்டவரே. ஒரு சிறு பிள்ளையை போல என்னுடைய இருதயம், என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய சரீரமும் மாறட்டும் ஆண்டவரே என்று நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக இன்று காண்கிற இந்த எகிப்தியன் உங்களுடைய உடலை பாதித்ததாக இருக்கலாம், உங்களுடைய மனதை பாதித்ததாக இருக்கலாம், இனி நீங்கள் காண மாட்டீர்கள். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அடுத்ததாக ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், இன்னும் முறையிடுகிறது என்ன? இன்னும் இன்னும் ஏன்பா பேசிட்டு இருக்க? நான் தான் என்னுடைய வார்த்தையை சொல்லியாச்சே, நீ கோலை வைத்து பிளந்து விடு, ஜனங்களை பார்த்து புறப்பட சொல்லு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. முன்னால செங்கடல் இருக்கு, எங்க புறப்பட்டு போறது?
டேக் அ ஸ்டெப், ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டா போக சொல்லு, புறப்பட்டு போங்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. மோசே ஜனங்களை பார்த்து இமேஜினே பண்ண முடியாத ஒரு அற்புதத்திற்கு நேராக நடத்துகிறார். ஆனா அதற்கு ஜனங்களிடத்திலிருந்தையும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் தேவையாக இருந்தது. ஒருவேளை அவங்க முரண்டு பிடிச்சிட்டு நடக்க மாட்டேன்னு நின்னாங்கன்னு சொன்னா அங்க அற்புதம் நடந்திருக்காது. ஹல்லேலூயா. வழி விட்டது உண்மைதான், வழி உண்டானது உண்மைதான், அந்த கடல் ரெண்டாய் பிளந்து மதிலை போல நின்றது உண்மைதான். ஆனா அதே நேரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் முரண்டு பிடித்து கொண்டு ஐயோ எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க உள்ள நடக்க மாட்டோம்னு சொல்லி இருந்தாங்கன்னா அன்றைக்கு இந்த அற்புதம், இயற்கைக்கு மாறான அற்புதம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஜனங்களை புறப்பட்டு போங்கள் என்று சொன்னார். அவர்கள் புறப்பட்டார்கள், அற்புதத்தை கண்டு கொண்டார்கள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு எந்த இடத்திலிருந்து நாம புறப்பட்டு போக வேண்டியவர்கள்? எந்த இடத்துல அசுத்தத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? எழும்பி புறப்பட்டு போங்கள் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ முறையிடுகிறது என்ன? எழுந்து புறப்பட்டு போ என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். நாம இன்னும் கேள்வி கேட்கிறோம், நான் போனா எனக்கு நன்மை வருமா? என்னால இந்த காரியத்துல நிச்சயமா செயல்பட்டு நான் அடுத்த ப்ரொமோஷனுக்கு நான் போக முடியுமா? Take a step forward. Hallelujah. நீங்க முன்னேறி செல்லுங்கள், என் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். யாத்ரா பதினான்கு பதினைந்துல அதை வாசிக்கிறோம். என்னை நோக்கி முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று சொல்லு. வாசிப்போமா? யாத்ரா பதினா பதினான்கு பதினைந்து.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
ஹல்லேலூயா. இஸ்ரவேல் புத்திரிடத்திலே அவர் சொன்னது மாத்திரம் இல்ல, அவர் செயல்பட்டார். அவர் என்ன செய்தார்? தன்னுடைய கையை, தன்னுடைய கோலை அந்த சமுத்திரத்திற்கு நேராக நீட்டினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய கரங்கள் நீட்டப்பட வேண்டிய கரங்கள், நம்முடைய கரங்கள் குறுக்கி வைக்க வேண்டிய கரங்கள் அல்ல, நீட்டப்பட வேண்டிய கரங்கள். நாம இன்னைக்கு முயற்சி எடுக்க போகிறோம். எதற்காக? The next லெவலுக்கு போகிறதற்காக, அடுத்த லெவலுக்கு போகிறதற்காக நாம இன்னைக்கு முயற்சி எடுக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை தூண்டி இருக்கிறார். ஆனா அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நம்முடைய கை நீட்டப்பட்டதாக இருக்க வேண்டும், உயர்த்தப்பட்டதாக இருக்க வேண்டும். மோசேயுடைய கை உயர்த்தப்பட்டிருந்த போது இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். மோசேயுடைய கரம் தாழ்ந்த போது அவர்கள் மற்றவர்கள் மோ எதிராளிகள் மேற்கொண்டார்கள். இன்னைக்கு நீங்க மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களானால் எதிராளிகளுடைய கரங்கள் உயர்த்தப்படுகிறதற்கு முன்பாக உங்களுடைய கரங்கள் நீட்டப்படட்டும் ஆண்டவருக்கு நேராக. ஹல்லேலூயா.
நீட்டுவீங்களா? என்னையில இருந்து ஆண்டவரே, என்னுடைய கரங்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் என்னுடைய இரட்சிப்பின் பெலனானவர், ஆகவே நான் அவருக்கு முன்பாக என்னை உய அவரை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். வாசிப்போமா? யாத்திராகமம் பதினைந்து ரெண்டு.
கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன்.
அவரையே உயர்த்துவேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. கரம் நீட்டப்படும் போது உயர்வு நம்மை நம் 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 நம்மை பெருமிதப்படுத்திக் கொள்ள முடியாது. கர்த்தரை உயர்த்துகிறவர்களாக மாறுவோம். ஹல்லேலூயா. எனக்கு சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மையே உயர்த்துகிறேன் ஆண்டவரே, உம்மையே நான் உயர்த்துகிறேன் ஆண்டவரே. நீங்க எனக்கு சொன்ன இந்த வார்த்தையின்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில நான் காணும்படி இந்த மாதத்துல கிருபை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. உங்களுடைய ஜெபம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்ன விண்ணப்பத்தோடு நீங்கள் இன்னைக்கு ஆண்டுடைய சமூகத்துல வந்திருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, பயப்படாதிருங்க. சூழ்நிலையை பார்த்து எக்காரணத்தை கொண்டும் பயப்படாதிருங்க. நீங்க சூழ்நிலையை பார்த்து பேச வேண்டியவர்கள். ஹல்லேலூயா. சூழ்நிலையை பார்த்து பாசிட்டிவ் கன்ஃபெஷன் சொல்ல வேண்டியவர்கள். யோசுவா பேசினது போல, சூரியனே நில் என்று சொன்னபோது நின்றது போல, பிரச்சனைகளை பார்த்து கடந்து போ, பிரச்சனைகளை பார்த்து நீ போ, நீ நில் என்று சொல்லுகிற அதிகாரம் உங்களுடைய நாவுக்கு உண்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சொல்லுவீங்களா, ஆண்டவர் இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடுங்களேன், ஆண்டவருக்கு நேராக உங்களுடைய கரங்களை நீட்டுங்களேன். ஆண்டவரே நான் நம்புகிறேன் ஆண்டவரே, நான் வெட்கப்படாதபடி என்னை காத்து கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா. இன்னும் முறையிட்டு கொண்டிருக்கிறது என்ன என்று ஆண்டவர் கேட்கிறார். புறப்பட்டு போங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே புறப்பட்டு போங்கள். ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற நன்மைக்கு நேராக புறப்பட்டு போங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படியே நாங்கள் புறப்படுகிறோம் ஆண்டவரே, நன்மைக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக. என் ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் ஊற்றும் காரணரும் என்பதை அறிந்து இந்த நாளிலே அதற்கென்று எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவர். எங்களுக்கு நீர் வாக்குரைத்தபடி நாங்கள் பயப்படாதிருக்க கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ண ஆண்டவர் நீர் இறங்கி அருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், தாங்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.